இங்கே திருவனந்தபுரத்தில் அக்ஷயாக்கு தான் போகிறேன். ஓட்டர் ஐடி புதுசாக பதிவு பண்ண போகிறேன். அதுக்கு தான் கிளம்பியிருக்கேன். இந்த அக்ஷயாங்கிறது எங்கே இருக்குன்னா பேரூர்கடா. இங்கேருந்து அம்பலமுக்குலேருந்து பஸ் ஏறினாலும் சரி ஒரு பதினஞ்சு ரூபா எலக்ட்ரிக் பஸ்ஸில் போகலாம், ப்ரைவேட் பஸ்ஸில் போகலாம், கவர்மெண்ட் பஸ் இருக்குது, லோக்கல் பஸ் இருக்குது. எல்லாமே வாக் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஆனால் வந்து நம்ம போனால் வந்து கொஞ்சம் டைம் ஆயிரும். அதனால வந்து இப்போயே கிளம்பியாச்சு. அது பேருக்குள்ள தான் இருக்குது அந்த அக்ஷயாங்கிறது. நம்ம தமிழ்நாட்டில் வந்து நம்ம ஜெராக்ஸு இதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே வந்து நமக்கு வந்து ஓட்டர் ஐடிலாம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து நம்ம அங்கே வந்து அக்ஷயான்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் கிளம்பியிருக்கேன். எனக்கு ரிங் போடுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வலது கையில் போடுறது பிடிக்கும், இடது கையில் போடுறதும் பிடிக்கும். ஓட்டர் ஐடி பதிவு பண்ணுறதுக்கு ஆதார் கார்டு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அது ஒன்று எடுத்துக்க போகிறேன். ஒரு இடத்துக்கு கிளம்புறேன்னா எல்லாமே வந்து பொருள் சேகரித்து கொண்டு போகிறது தான் பெரிய விஷயம். ஆதார் கார்டு எடுத்தாச்சு. அதுக்கடுத்து ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ இப்போ எங்கே இருக்குன்னு தேடி பிடிச்சி எடுக்க போகிறேன். நம்ம வேறு ஏதாவது பொருள் எடுக்கும்போது ஈஸியாக வந்து ஃபோட்டோஸ்லாம் கண்ணில் படும். ஆனால் அது எப்போ நம்ம எப்போ தேவையோ அப்போ அந்த பொருள் வந்து நம்ம கண்ணில் படவே வராது. ரொம்ப தேடி பிடிச்சி ஸ்ட்ரெஸ் ஆகி அதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு அது கிடைக்கும். இதுவே இல்லை. எப்பயுமே ஒரு ஃபைலில் தான் போட்டுப்பேன்.
ஒரு வழியாக ஃபோட்டோ கிடச்சிருச்சு. நல்ல வேலை. இந்த மாதிரி ஃபோட்டோ நிறையா இருக்குது, ஆனால் அதெல்லாம் எங்கே தான் இருக்குதுன்னு தெரில. போயிட்டு வந்தோம், அக்ஷயா போயிட்டு இருந்தோம், திருப்பி வந்து அதெல்லாம் ஒரே இடத்துல செட் பண்ணி வைக்கணும். எப்பயுமே இந்த மாதிரி பொருளை வந்து கண்ட இடத்துல வைக்கக்கூடாது. இது ஒரு எனக்கு வந்து ஒரு நம்ம எங்கேயும் கிளம்பும்போது ஒரு அவசரத்தை கிளம்பும்போது கிடைக்காது பார்த்தீங்களா, அது பெரிய விஷயம்தான். இப்போ கிடச்சிருச்சு. எல்லாமே ஒரு ஃபைல் தான் போட்டு வச்சுக்கணும். ஆதார் கார்டு, இந்த மாதிரி பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸு, அப்புறம் வந்து பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே, பாஸ்புக்லேருந்து ஏடிஎம் கார்டுலேருந்து பேன் கார்டுலேருந்து எல்லாமே வந்து ஒரே ஃபைலில் தான். ஸ்கூல் சர்டிஃபிகேட் எல்லாம் வந்து ஒரே இதில் தான் போட்டுக்கணும். இப்படி வந்து நம்ம வந்து எங்கேயும் போகும்போது தேவைப்படுது பார்த்தீங்களா. இது வந்து எல்லாருக்குமே உள்ளது தான். நானே சேஞ்ச் பண்ணி என்ன செய்ய என்ன நானே சேஞ்ச் பண்ணிக்கணும். இப்போ எல்லாம் தூக்கி உள்ளே வச்சிடலாம். ஓட்டர் ஐடி புதுசாக ஓப்பன் பண்ணுறதுக்கு passport size photo, Aadhaar card, ration card எல்லாம் கொண்டு போகிறேன். எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
இப்போ ஒரு இடத்துக்கு வெளியே கிளம்புனா நம்ம என்னென்ன கா வெளியில் காய வச்சிருக்கோமோ எல்லாத்துக்கும் வீட்டுக்குள்ள வச்சு தான் போகணும். எப்போ அங்கே வந்து மழை வரும்னு சொல்ல முடியாது. தட்டைப்பயிர் காய வச்சுக்கணும், தூக்கி உள்ளே வச்சு தான் போகணும். மழை வந்துன்னா அவ்வளோ வேஸ்ட்டாக போயிடும். வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன் அக்ஷயாவுக்கு. வீட்டிலேருந்து இப்போ கிளம்பியாச்சு. போகிற வழியே ஆட்டோ வந்தோன்னே ஆட்டோவில் ஏறிடுவேன், இல்லைன்னா பஸ்ஸில் போயிடுவேன். இப்போ தெருக்குள்ள நடந்து போகும்போது ஃபுல்லாக மரங்கள் தான், கொஞ்சம் நல்லா தான் இருக்கும், வெயில் இருக்காது.
மழை உடம்பு சரியில்லாம தான் இருக்கு.
ம் ஆ சரி, போயிட்டு வரட்டுமா? ம். இது கிளம்புக்கு வந்து பேருக்கடை போகிற வழி.